வணக்கம் நண்பர்களே, L I C Rajkumar சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று எல்ஐசியின் புதிய term assurance ரைடரை பற்றி விவாதிக்கப் போகிறோம். நண்பர்களே, இந்த வீடியோவில் term அஷூரன்ஸ் சரியாக என்ன என்பதையும் மற்றும் அதன் நம் வாழ்வில் முக்கிய பங்கு என்ன என்பதையும் அறிந்து கொள்வோம். இந்த ரைடர் நம்ம அடிப்படை பாலிசிக்கு மேல் அதிகமாக வழங்கப்படும் ஒரு கூடுதல் நன்மை. இதற்கு நாம் கூடுதல் பிரீமியம் தொகையை செலுத்த வேண்டும் மற்றும் இதை அடிப்படை பாலிசி எடுக்கும் போது மட்டுமே சேர்த்து கொள்ள முடியும். பாலிசி எடுத்த பிறகு இந்த ரைடரை சேர்க்க முடியாது. இந்த ரைடரின் இம்பார்ட்டன்ஸ் மற்றும் நன்மைகள் புரிந்து கொள்ளலாம். இந்த ரைடரின் நன்மை, பாலிசி காலத்தில் பாலிசிதாரருக்கு இறப்பு ஏற்பட்டால் மட்டுமே கிடைக்கும். இதன் மூலம் அடிப்படை பாலிசி தொகைக்கு மேல் அதிகமாக ரைடர் தொகையும் வழங்கப்படும். வாங்க நண்பர்களே, இதை இந்த பியூட்டிஃபுல் எக்ஸாம்பிள் மூலம் உங்களுக்கு தெளிவாக புரியும்னு நான் நம்புகிறேன். நான் ராஜ்குமார் பத்து லட்சம் ரூபாய்க்கு அடிப்படை பாலிசியும் அதே பத்து லட்சம் ரூபாய்க்கு புதிய டேர்ம் ரைடரும் சேர்த்து எடுப்பதாக அசியூம் பண்ணலாம். ஐந்தாம் வருடத்தில் நான் இறந்துவிட்டால் முதலில் அடிப்படை பாலிசியில் பத்து லட்சம் மற்றும் சேர்க்கப்பட்ட போனஸ் ஏதேனும் இருந்தால் வழங்கப்படும். கூடுதலாக பத்து லட்சம் டேர்ம் ரைடர் மூலமும் கிடைக்கும். அதாவது மொத்தமாக இருபது லட்சம் மற்றும் போனஸ் ஏதேனும் இருந்தால் என்னுடைய நாமினிக்கு வழங்கப்படும். ஒரு முக்கியமான விஷயம் நோட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரைடரில் மெச்சூரிட்டி தொகை கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ், சில இம்பார்ட்டன்ட் கீ பாயிண்ட்ஸை பார்த்துடலாம். ரைடரின் டியூரேஷன். இந்த ரைடரின் நன்மை, பாலிசிதாரர் செவன்டி ஃபைவ் வயது முடிவதற்குள் அல்லது பாலிசி காலம் முடிவதற்குள் இவற்றில் எது முந்தையதோ அதுவரை மட்டுமே கிடைக்கும். Minimum age at entry eighteen years, maximum age at entry sixty years. அதிகபட்ச மெச்சூரிட்டி வயசு செவன்டி ஃபைவ் இயர்ஸ். குறைந்தபட்ச சம் அஷூர் ஒரு லட்சம், அதிகபட்ச சம் அஷூர் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ். குறைந்தபட்ச பாலிசி காலம் ஃபைவ் இயர்ஸ், அதிகபட்ச பாலிசி காலம் தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ். நண்பர்களே, இதுதான் எல்ஐசியின் பியூட்டிஃபுல் புதிய டேர்ம் அஷூரன்ஸ் ரைடரின் பற்றியான தகவல்கள். இந்த வீடியோ பிடிச்சு இருந்தா ஒரு லைக் கொடுத்து என்னை என்கரேஜ் செய்யவும் மற்றும் இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணி ஆல் என்று செலக்ட் செய்யவும். ஏன்னா நான் நியூ வீடியோ அப்லோட் பண்ணும் போது உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் பெற. ஃப்ரெண்ட்ஸ், உங்க பொன்னான நேரத்தை கொடுத்து இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி.